iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துக்கிறோம். ஆஹ் எனக்குள்ள ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொன்னா, எங்க எல்லா வியாதிக்கும் எப்படியாவது ஒரு நல்ல மருந்தை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தேடுதலுக்குள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுல இருந்து ஒரு பத்து வருஷமா எனக்குள்ள தேடல் இருக்கு. அந்த பத்து வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைக்கு என்னுடைய குருநாதர் பாத்தீங்கன்னா நிறைய மருந்துகள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு, அதையும் பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த தைலத்தை போட்ட உடனே வலி குணமாகணும் அப்படின்னு நிறைய இடத்துல தேடிட்டு இருந்தேன். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் சென்னை குளத்தூர்ல இருக்கிற மதிப்புக்குரிய ஹோமியோபதி டாக்டர் ஐயா. வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. ஆஹ் இவர் பாத்தீங்கன்னாக்க எப்படிப்பட்ட வலினாலும் சரி, எத்தனை வருஷம் வலியா இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷம் வலியா இருக்கு, பத்து வருஷம் வலியா இருக்கு, பதினஞ்சு வருஷம் வலியா இருக்கு, ஒரு மாடிப்படி ஏற முடியல, ஒரு மாடிப்படி இறங்க முடியல, கொஞ்சம் தூரம் நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் நடந்து வர முடியல, சேர்ல உட்கார முடியல, உட்கார்ந்து எழ முடியல அப்படின்னு எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அவர் தயாரிச்ச இந்த ஹோமியோபதி காம்பினேஷன் உள்ள இந்த ஆயில் மூணு நாள் தேய்ச்சாவே போதும், முற்றிலுமா குணமாகுதுன்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது எப்படி குணமாகும்? கொடகழுத்து வலி குணமாகன்றாரு, கை கால் வலி குணமாகன்றாரு, இடுப்பு வலி குணமாகன்றாரு, டிஸ்க் கம்ப்ளீட் இருக்கா குணமாக அப்படின்றாரு. அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி குணமாகன்றாரு, குதிகால் வலி குணமாகன்றாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது எப்படி ஆகுது, அது என்னென்ன மருந்துகள் இருக்குது அவர்கிட்ட கேட்போம். அது எவ்வளவு பேர் கொடுத்து சக்சஸ் பண்ணிருக்கான்றதையும் நம்ம கேட்கலாமாங்க. ஐயா, இந்த அற்புதமான மருந்தை வந்து நீங்க நிறைய என்கிட்ட சொல்லிட்டீங்க, ரொம்ப அற்புதமா இருந்தது கேட்கறதுக்கு.
ஆ சொல்லுங்க. சரி
இதை மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க, இது எல்லா வகையான வலியையும் எப்படி மூணு நாள்ல சரி செய்யுது?
சரி. இப்போ வந்து நம்ம என்னன்னா ஹோமியோபதி காம்பினேஷனும் அதுக்கப்புறமா அது கூட மேலே தடவத்துக்கு நல்லெண்ணெயில வந்து அதை வந்து போட்டு அப்புறமா வந்து தயாரிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து அது நம்ம போட்டோம்னா எங்கெங்க வலி இருக்கோ அவங்களாம் வந்து எப்படி போடணும்னா இதுதான் உங்களோட மூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். மேலே மட்டும் போடக்கூடாது, சுத்தி பேண்ட் மாதிரி போடணும். அப்பதான் வந்து நல்லா சரியாகும்.
ஓ, இந்த பேண்ட் சுத்துற மாதிரி.
சரிங்களா? ஆமா, பேண்ட் சுத்துற மாதிரி சுத்தணும் எப்பவுமே.
ஓகே,
மேலே மட்டும் தடவினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து போகாது. சுத்தி பேண்ட் மாதிரி தடவினீங்கன்னா சூப்பரா வந்து சரியாகும். சரிங்களா? ஒரு மூணு நாள்ல வந்து நம்ம வந்து போட்டீங்கன்னா என்ன மாதிரி வலினாலும் இப்போ வந்து மூட்டு வலி இப்படி இப்படி ஆட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிறு கிறுக்குன்னு கேட்கும் எப்பவுமே.
காலுக்கு முறை காலுக்கு முறை சவுண்ட். ஆமா ஆமா,
சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கும் சரி, படிக்கட்டு ஏறவங்களுக்கும் சரி, இல்லைன்னா ஓவர் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த மாதிரி கேட்கணும். அதுக்கு வந்து ஸ்ப்ரே அடிப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப என்ன சொல்றது அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிஆர்பி ட்ரீட்மெண்ட்லாம் போவாங்க. ஆனா வந்து நம்ம கிட்ட அந்த மாதிரி தேவையில்லை. நம்ம ஆயில போட்டாலே வந்து சரியாயிடும்.
சரி சொல்றீங்க.
ஆமா, சரியாயிடும்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வீட்டில் உள்ள எஜமானி அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் நின்றுட்டே இருக்கிற வேலை.
சரி.
ஃபர்ஸ்ட் காலையில எழுந்த உடனே குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் கணவர் மாற கணவர் இருக்காருன்னா அவரை வந்து கம்பெனிக்கு அனுப்பணும், இல்லைனாக்க அவர் வேலைக்கு அனுப்பணும். இதெல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்ல அவங்க அப்பாடா அப்படின்னு சொல்லி உக்காருவாங்க. உக்காந்து உடனே பார்த்தா துணியெல்லாம் இருக்கும், துணி துவைக்க போயிருவாங்க. அதுக்கப்புறம் துணி துவைச்சு முடிச்ச உடனே நைட் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணோம், சாப்பாடு பண்ணுவாங்க. இப்படி நின்றுட்டே இருக்கும்போது பெரும்பாலும் பெண்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இந்த இடுப்பு வலி ரொம்ப அதிகமா இருக்குது, கை கால் வலி, மூட்டு வலி அதிகமா இருக்குன்றாங்க. இவங்களுக்கும் அந்த மூணு நாள்ல சரியா போகுமா?
இவங்களுக்கு வந்து இப்ப அன்னைக்கு வலிக்குது, இன்னைக்கு வலிக்குது, அசதியா இருக்க முடியல அப்படின்னா இன்னைக்கு போட்டீங்கனாலே, இன்னைக்கு போட்டு தூங்கினாலே அடுத்த நாளே வந்து நல்லா வேலை செய்வாங்க. சரிங்களா? மூணு நாள் வேண்டாம், மூணு நாள் மூணு நாளே வேண்டாம், அடுத்த நாளே.
சூப்பர் சூப்பர். மூணு நாளே வேண்டாம்.
நான் வந்து ரொம்ப மூணு நாள் ஏன் சொல்றேன்னா, ஒரு ரொம்ப இடிச்சுக்கினாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரினால மூணு நாள்.
ம் ம் ஓகே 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 ஆமா சார், கண்டிப்பா.
இது வந்து ரெகுலர் வலி, அது வந்து தாங்கிப்பாங்க. ஆஹ் பர்சன்டேஜ் இருக்குங்க சார். இப்போ வந்து நூறு பர்சன்டேஜ் இருக்கு, நம்ம வந்து போட்டோடனே ஒரு ஐம்பது பர்சன்ட் சரியாயிடுச்சுன்னா அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. மூணு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
Super super.
அடுத்த நாளே வந்து வேலை செய்யலாம்.
அன்னைக்கே போட்டா அன்னைக்கே வலி சரியாகும்.
ஆமா ஆமா.
ஆஹ் இவர் பாத்தீங்கன்னாக்கா ஹோமியோபதி டாக்டர். இவர் அதுக்கு மட்டும் இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் ஆஹ் வைத்தியம் பாக்குறாரு. பெரும்பாலும் பேரலைஸ் வந்தவங்களை இருபத்தொரு நாள்ல சரி பண்ணிருக்காரு. பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆறாவது புண்கள் மத்த எல்லா வியாதிகளுக்கும் பாத்தீங்கன்னா மருத்துவம் பாக்குறாரு. ஒரு கேஸ் வந்தா, அதாவது ஒரு பேஷண்ட் வராங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு கால் மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரம் வரை அவங்க கிட்ட பேசணும். அப்பதான் அவங்க மனநிலையை பத்தி புரிஞ்சுட்டு அந்த மனநிலைக்கு ஏற்ற மருந்துகளை கொடுக்கும் போது கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி மின்னல் மாதிரி வேலை செய்யும் ஓமியோ மருந்து. அப்படிப்பட்ட ஓமியோ மருந்துலாம் கண்டிப்பா இருக்கு. அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நான் இந்த வலி சம்பந்தமான பிரச்சனைக்கு வரேன் சார்.
ஆ
இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா கம்பெனில வேலை செய்யறவங்க, மத்த இடத்துல வேலை செய்யறவங்க, இல்ல விவசாயம் செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆண்களா இருந்தாக்கா இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலியா இருக்கும். பொழுதுமைக்கு வேலை செய்வாங்க. சாயந்தரம் வந்து அப்பாடா என்னால ஒண்ணுமே முடியலையே, இடுப்பெல்லாம் வலிக்கணுமா, பிள்ளைங்களை ஏறி என் கா பிள்ளைங்களை ஏறி அந்த காலை வச்சு அமுத்த சொல்லுவாங்க குழந்தைங்களை. இப்படி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து எப்படி வேலை செய்யும், எவ்வளவு நாள்ல தீர்வு வரும்?
இப்போ வந்து இப்போ கம்ப்யூட்டர் வேலை செய்யறாங்க, சரிங்களா?
ம்.
நிறைய பேர் கம்ப்யூட்டர் விட மொபைல் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
மொபைல் எப்படின்னா இப்படி பார்த்தோம்னா யூஸ் பண்ணணும்.
ம்.
இப்படி பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கழுத்துல வந்து ஒரு அஞ்சு கிலோ எடை போட்ட மாதிரி ஆயிடும்.
வெயிட்.
வெயிட் வெயிட் அதிகமாகும்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க இப்படி பார்த்தாங்கன்னா என்ன ஆகும், எடை போடினே போகும் நம்ம கழுத்து இப்படி சாயதால.
சரி சார்.
இப்போ மொபைல் யூஸ் பண்ணாங்கன்னா இப்படிதான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா படுத்துட்டு யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, ஏன்னா சேர் ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க சார் ஆஃபீஸ்ல.
ஆமா ஆமா ஆமா.
அவனே ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் சேர் வாங்கி போடுவான்.
கண்டிப்பா.
அது வந்து எப்படி இருக்கும், நல்லா இருக்காது.
ஆமா.
அப்போ வந்து முதுகுல கழுத்துல எங்க அப்ளை பண்ணாலுமே அடுத்த நாளே சரியாயிடும். நார்மலா டெய்லி ஒர்க் பண்றவங்களுக்கு சரியாயிடும்.
ம்.
நம்ம ரொம்ப கிரானிக்கா வராங்க பாருங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி இழுத்துட்டாங்க, எதனா வந்து ஓவர் வெயிட் போட்டு இழுத்துருவோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு த்ரீ டேஸ் செவன் டேஸ் ஆகும்.
சார் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்தாலும் நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஏழு நாள் சரியா போகுன்றீங்களே சார்.
ஆ ஆ சரியாயிடும்.
இது வந்து ஒரு மிராக்கிள்னு சொல்லலாம் சார். ஏன்னா அவங்கவுங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வலிக்கே பாத்தீங்கன்னாக்க அங்கங்க போறாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிசியோதெரபி, அவங்க என்ன சொல்றாங்க, கண்டினியூவா வர சொல்றாங்க.
சரி, கண்டினியூஸா ஒரு மூணு மாசம் சொல்லுவாங்க.
ஆமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க சித்தா, ஆயுர்வேதா, யுனானில எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மருத்துவங்கள் இருக்கு. இப்போ அதுலயே பாத்தீங்கன்னாக்க வர்ம ட்ரீட்மெண்ட்னாக்கா அது ஒரு சில நாட்கள் போகணும். ஆனா நீங்க கண்டுபிடிச்சிருக்க இந்த ஸ்பெஷல் மருந்து பாத்தீங்கன்னாக்க அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு எல்லாம் நீங்க சொல்றீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வேலை செய்யுது இல்லையா?
ஆமாம். ஆ
அதுதான் நான் சொல்றேன். இப்போ சார் இவங்களுக்கு மட்டும் இல்ல, இப்ப பெரும்பாலும் ஜென்ரலா காமனா பாத்தீங்கன்னா ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகள் இருக்காங்க, அதாவது ஆண் பெண் இருப்பாளர் இருக்காங்க. இவங்களுக்கு காமனா வர்ற வலி, அதாவது புடகழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி அப்பப்ப வருது. வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டை வாங்கி போட்டுக்கிறேன், இல்ல ஒரு ஆயில வாங்கி போட்டுக்கிறேன், இல்ல ஒரு பிசியோதெரபி பண்ணிடுறேன், இல்ல ஒரு வர்மமா பண்ணிடுறேன், அப்போதைக்கு நல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மருந்தை வாங்கி வச்சுட்டு எத்தனை நாள் தேய்ச்சாக்க ரிசல்ட் வரும்?
ஆ இப்போ வந்து ரெகுலரா வந்து வலி இருக்கவங்க சொல்றீங்க.
ஆமா, ரெகுலரா வலிப்பா ஏதோ ஒரு வலி வந்துனே இருக்கு, அது முடியல, ஒண்ணும் மாத்திரை போடணும், இல்லைனாக்கா ஏதோ ஒரு ஆயில் வச்சு தேய்க்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆயில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்?
சப்போர்ட் பண்ணுது எப்படின்னா, இப்போ இப்போ எங்க வலிக்குதோ, முட்டு வலிக்குது, கால் வலிக்குது, இல்லை கழுத்து வலிக்குது, எங்க வலிக்குதுனாலும் நம்ம ஆயில் வந்து தேய்ச்சாங்கன்னா போதும்.
ம் ம்
ஒரு பேண்ட் மாதிரி தேய்ச்சாங்கன்னா போதும், ஒரு மூணு நாள்ல வந்து சரியாயிடும் சுத்தமா.
சூப்பர் சூப்பர், சரியாயிடும்.
ஆமா. அதுக்கப்புறமா என்னன்னா அந்த சப்போர்ட் கொடுக்குறோங்கள, ஒரு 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 மாசம் ரெண்டு மாசத்துக்கு வலிக்காது. அதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து சில தப்பு பண்ணுவோம். ஆக்குபேஷன் லாஸ் தான் சார் இப்போ நீங்க வலி சொல்றதுதான்.
ஆமா,
நம்ம வந்து கரெக்டா பண்ணாததான் வலிக்குது. நம்ம கரெக்டா எல்லாத்தையும் கரெக்டா பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே. ம்
போஸ்டர் இருக்கட்டும், உட்கார்றது இருக்கட்டும், இல்லை வந்து மொபைல் யூஸ் பண்றது இருக்கட்டும், இல்லை சோஃபால உட்கார்றது இருக்கட்டும், இல்லை படுக்கிறது இருக்கட்டும், எல்லாமே சரி பண்ணிட்டாங்கன்னா அந்த வலியே இருக்காது.
ம் ம் ம்
எங்கேயும் வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் போக வேண்டாம். அதுக்கப்புறமா நம்ம ஆயில் யூஸ் பண்ண வேணாம்.
ம் ம்
அவங்க கரெக்டாக சரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ண வேணாம், எங்கேயும் ஹாஸ்பிட்டலும் போக வேணாம்.
ம் ம்
இல்லை திருப்பி திருப்பி அவங்க தப்பு பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நம்ம ஆயில் யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
சூப்பர் சூப்பர். அப்போ நிரந்தரமா தீர்வுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆயில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இது மறுக்க முடியாத உண்மை. ரொம்ப அற்புதமா சார். ஏன்னா நிறைய தேடலுக்கு பின்னாடி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல தகவலை கொடுக்கணுன்ற போது நீங்க கடவுள் கொடுத்த பொக்கிஷம் மாதிரி. ஏன்னா உங்களுடைய சேவை வந்து நிறைய பேருக்கு தேவை. ஏன்னா எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழியால கண்டிப்பா அவசரப்பட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்ப ஒரு வீடு ஒரு வீட்டு எடுத்துனா ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேருக்காவது இந்த மூட்டு வலி முதுகு வலியெல்லாம் இருக்கு. அது குறிப்பிட்டு ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு காமனா எல்லாருக்கும் பேசிக்காவே எல்லா வலியும் இருக்கு. மூட்டு வலி, முதுகு வலி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கை கால் வலி, குதிங்கால் வலின்றாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆயில் யூஸ் ஆகும் இல்லையா?
ஆ ஆமாம் சார், யூஸ் ஆகும்.
நேர்களே பார்த்திருப்பீங்க. அதாவது வீட்டுல எப்படி ஒரு தண்ணி அத்தியாவசியமான பொருளோ, வீட்டுல எப்படி ஒரு அரிசி பருப்பு அத்தியாவசியமான பொருளோ, வீட்டுல எப்படி ஒரு உப்பு அத்தியாவசியமான பொருளோ, வீட்டுல எப்படி ஒரு பேஸ்ட் அத்தியாவசியமான பொருளோ, அதே மாதிரி இந்த ஆயிலுக்கு இந்த ஆயில் பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் ஒரு அத்தியாவசியமான பொருள். ஏங்க வாங்கி வச்சுக்கோங்க. வலி வந்த தேங்க. அவதான் சொல்றல, ஒரு நாள் சரியா போகுன்றாரு. எத்தனை வருஷம் வலியா இருந்தாலும் சரி, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்தாலும் ஒரு மூணு நாள் இருந்து ஏழு நாளைக்குள்ள தேங்க சரியா போகுன்றாருல. அப்ப தாராளமா வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப அவசியமான தானே. அதனால எல்லார் வீட்டிலும் கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஐயாவுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கண்டிப்பா நேர்ல வந்து பாருங்க. நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட இருக்கு, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது ஒரு அருமையான பதிவு உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
நன்றி.